விண்ணக தூதர் பேரணி அந்த தூதருடன் சேர்ந்து, உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று கடவுளை புகழ்ந்தது. வானதூதர் அவர்களை விட்டு விண்ணகம் சென்ற பின் இடையர்கள் ஒருவரை ஒருவரை நோக்கி, வாருங்கள், நாம் பெத்லகேம் போய் ஆண்டவர் நமக்கு அறிவித்திருக்கிற இந்த நிகழ்ச்சியை பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவன தொட்டியில் கிடத்திருந்த குழந்தையும் கண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. நாங்கள் குடில் ஜோடிச்சிருக்கிறது உன்னதத்திலே நல் மனதோருக்கு அமைதியாகுகன்னு என்ன சொல்லியிருக்காங்க. நல் மனதோர் வந்து யாருன்னா நல்ல மனசோட பிறருக்கு உதவி செய்கிறது, பிறருக்காக ஜெபிக்கிறவங்க, அவங்களுக்காக ஆண்டவர் நம்ம இந்த வானதூதர் சொன்னது உண்மையாகவே நிறைவேறதுக்காக நல்ல மனது ஆடு மாடு கழுதை ஒட்டகம் மானு இதெல்லாம் வந்து அமைதியானதுங்க. அதனால அவங்கெல்லாம் ஆண்டவரை பார்க்க வந்திருக்காங்க. கடவுள் எல்லாவற்றையும் படைத்தாலும் மக்களுக்கு யார் உதவி செய்கிறாங்களோ அவங்கள அவங்க தான் கடவுள் கடவுளை தேடி வருவாங்கங்கிறத இந்த குடில் மூலமாக இந்த செய்தியை நான் எங்களோட குடிசைக்குள்ளே இருக்கிற குடியில நாங்கள் உங்கள்கிட்ட நான் அதை சொல் சொ பிரகடனப்படுத்துகிறேன். ஆமென்.